அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரோதி வருஷம் ஆவணி மாதம் எட்டாம் தேதி இரவு ஒரு மணி பதினாறு நிமிடத்தில் சிம்ம ராசியிலிருந்து கன்னிராசிக்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சி ஆகிறார். புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி வரை கேது பகவானுடன் இணைந்து குரு பார்வையில் நேச நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். கோச்சாரத்தில் ஒம்பது நவகிரகங்களுக்கும் நீச்சம் உண்டு. கிரகங்கள் வந்து மாதம் ஒவ்வொரு வீடாக பெயர்ச்சியாகி வருடத்தில் ஒரு மாதம் நேச நிலையை அடையும். குரு பார்வையில் சுக்கிரன். குரு பகவானை பற்றியும் சுக்கிர பகவானை பற்றியும் ஒரு சிறு விளக்கமாக காணலாம். குரு பகவான் தேவர்களுக்கெல்லாம் குரு, சுக்கிர பகவான் அசுரர்களுக்கெல்லாம் குரு. ஒம்பது நவகிரகங்களில் முக்கியமாக சுப கிரகங்கள் என்று அழைக்கப்படக்கூடியவர்கள் குருவும் சுக்கிரனும். சுய ஜாதகத்தில் குரு சுக்கிரன் இணைவோ குரு பார்வையில் சுக்கிரனோ அமர்ந்த ஜாதகர்களுக்கு வாழ்நாள் பலனாகவோ இதை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா அது வந்து உங்களுக்கு பொருந்தும். குரு அப்படின்னா ஆசைக்கு தடை போடக்கூடியவர், சுக்கிரன் அப்படின்னா ஆசைகளை தூண்டிவிடக்கூடியவர். குரு வந்து முழு சுப கிரகம். இருக்கும் வீட்டை விட பார்க்கும் வீட்டுக்கு பலம் அதிகம். தனித்த குருபகவான் பார்வையில் கேதுவுடன் சுக்கிரபகவான் சேர்ந்து நேசம் பெறக்கூடிய அமைப்பு. சுக்கிரனுக்கு வந்து நேச வீடு கன்னி, அது வந்து கேதுவுடன் கூட்டணி சேர்கிறார். சுக்கிரன் வந்து ஆசையை தூண்டுபவர். காதல், கல்யாணம், ஆடம்பரம், சுகபோகக்காரகன் சுக்கிர பகவான். குரு பார்வையில் சுக்கிரன் அமரும்போது குரு சுக்கிரன் ஒரு ராசியில் சேர்ந்தாலோ அல்லது குரு பார்வையில் சுக்கிரன் அமர்ந்தாலோ மழை அளவு குறையும். செழுமையாக பசுமையாக இருக்கக்கூடிய பூமியும் வறட்சியாக காய்ந்து விடும். கிராமப்புறங்களில் பழமொழி சொல்வார்கள், ஆசை இருக்கு அரசனாக, அமுசம் போட்டிருக்கு எருமை மேய்க்க அப்படின்னு. குரு பார்வையில் சுக்கிரனோ குரு சுக்கிரன் கூட்டணியோ இருந்துச்சுன்னா நம்முடைய ஆசைகள் வந்து எதிர்பார்த்த மாதிரி நிறைவேற்றி கொள்ள முடியாது. ஒரு மனிதன் தன்னுடைய ஆசைகளை துறந்து சந்நியாசம் ஆன்மீக வழியில் செல்ல வைப்பது குரு சுக்கிரன் சேர்க்கை. குரு பார்வையில் சுக்கிரன் ஒழுக்கமான இல்லறத்தை ஏற்படுத்தாது. வயது கூட குறைவான பெண்கள் தொடர்பு ஏற்படும். குரு சுக்கிரன் கூட்டணியோ குரு சுக்கிரன் பார்வையிலோ இருக்கும்போது பெண்களை வந்து மதிக்க வேண்டும். பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். காளியம்மன், மாரியம்மன் இப்படி வந்து பெண் தெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். பெண்களிடம் அடுத்த இருபத்தி ஐந்து நாட்கள் சாபம் வாங்காமல் இருக்க வேண்டும். இது வந்து பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே. குருபகவான் பார்வையில் சுக்கிரன் நேச நிலையில் கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழில் துறையிலும் கதறவிடும், குடும்ப வாழ்க்கையில் ஏங்க வைக்கும். இது வந்து பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்குமே. கும்ப ராசி அன்பர்களுக்கு சுக்கிரன் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். கும்ப ராசி அன்பர்களுக்கு ராசி கேந்திர திரிகோணாதிபதியாக சுக்கிர பகவான் வருகிறார். அதாவது நான்கு ஒன்பதாம் வீட்டிற்கு அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். கும்ப ராசி அன்பர்களுக்கு தாய் தந்தை இருவரும் உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான். ஆவணி மாதம் எட்டாம் தேதி முதல் புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி வரை கும்பராசிக்கு எட்டாவது வீட்டிலே கேதுவுடன் இணைந்து நேச நிலையில் சுக்கிர பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சுகஸ்தானத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியானவர் நேசம் அடைகிறார். கும்பராசிக்கு நான்காவது வீட்டிலே செவ்வாய் நட்சத்திரத்தில் குரு பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். இதை வந்து கவனிக்கப்பட வேண்டியது. குரு பார்வையில் சுக்கிரன், சுக்கிரனுக்கும் குருவுக்கும் பகை. கும்பராசி அன்பர்கள் புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி வரை தாய் தந்தை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். உங்கள் தாய் தந்தையரிடம் எதிர்வாதம், விதண்டாவாதம், முறுக்கத்தனம், கோச்சிக்கிறது, பயமுறுத்துறது இந்த மாதிரியான நிகழ்வுகளை தவிர்த்து விடுங்க. ஏன்னா கும்பராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. ஏழரை நாட்டு சனியோ அஷ்டம சனியோ அர்த்தாஷ்டம சனியோ கண்டகச்சனியோ ஒரு ராசிக்கு சனி பகவான் வந்து பாதக பலன் கொடுக்கக்கூடிய இடத்தில் வரும்போது அந்த ராசிக்காரர்கள் தான் பொறுமையாக இருக்கணும். குடும்ப நபர்கள் வந்து பொறுமை இல்லாத மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் தான் பொறுமையாக இருக்கணும். உங்கள் ராசி மேல் சனி பகவான் இருக்கும்போது எல்லா விஷயத்திலையும் புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி வரை கவனம் தேவை. நான்காம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் இருக்கும்போது யாருக்கும் வண்டி வாகனம் ஓசா கொடுக்காதீங்க. அல்லது நீங்கள் வந்து யாரிடமாவது வண்டி வாகனம் ஓசா வாங்கிட்டு பயணம் போகாதீங்க. ஏன்னா அஷ்டமாக உங்களுக்கு பலம் இல்லாமல் இருக்கிறது. வண்டி வாகனம் போக்குவரத்தில் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. கீழே கீழே விழுந்து கை காலில் காயங்கள் ஏற்படுத்தி கொள்ளாதீங்க.
கும்பராசி என்பதற்கு நான்காம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் இருக்கும்போது வீடு மாறுவது, வீடு கட்டுவது, இப்போ வந்து வீடு கட்டுறதுக்கு பிளான் போடுறது இதெல்லாம் வந்து தவிர்த்து விடுவது நல்லது. ஏன்னா நான்காம் வீட்டின் அதிபதி சுகஸ்தானாதிபதி நேசம் அடையும் போது இந்த வீடு கட்டுறது, வீடு மாறுறது உங்களுக்கு வந்து சாதகமில்லாத பலனை கொடுத்து விடும். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்தை ஓட்டுங்க. புரட்டாசி விட்டு ஐப்பசி மாதம் வீடு வந்து மாறிக்கொள்ளலாம். நான்காம் வீட்டின் அதிபதி நேச நிலையில் இருக்கும்போது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. மாம மச்சான்களிடம் பகை போட்டி விரோதம் இல்லாமல் பார்த்துங்க. பாக்கியாதிபதி நேச நிலையில் பாக்கியத்திற்கு பன்னிரெண்டாம் இடமான விரயத்திலே கேதுவுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது கும்ப ராசி என்பர்கள் தந்தையிடம், தந்தை வழி உறவுகளிடம், சித்தப்பா பெரியப்பாவிடம் கொஞ்சம் வந்து அந்நிய வன்னியம் குறையும். அவங்க வந்து உங்களுக்கு நல்லா தான் புத்திமதி சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. தந்தையிடம் கருத்து மோதல் இல்லாமல் விதண்டாவாதம் எகடாவாதம் பேசாமல் கும்பராசி என்பர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். கேது பகவானுடன் சுக்கிர பகவான் கூட்டணி சேரும்போது குரு பார்வையில் இருக்கும்போது நீங்கள் வந்து தந்தை தாத்தா வழிபட்ட குலதெய்வம் கோயிலுக்கு போய் குலதெய்வ வழிபாடு செய்யலாம். இது வந்து உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். கும்பராசிக்கு எட்டாவது வீட்டிலே சுக்கிரன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது எதிர்பாலினவர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா வந்து உங்களை கதற விட்டு விடும். பாக்கியாதிபதி நேச நிலையில் இருக்கும்போது நீண்ட தூர பயணம், வெளிநாடு பயணம், இரவு நேர பயணங்கள் செல்லும் பொழுது உங்களுடைய உடைமைகளை பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா வந்து நேச நிலையில் சுக்கிரன் இருக்கும்போது நீண்ட தூர பயணங்களில் உங்களுக்கு அலைச்சல் தொந்தரவுகள் ஏற்படும். உங்களுடைய பொருட்கள் வந்து காணாமல் போகலாம். இதை வந்து நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். கும்பராசிக்கு இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். கருநாகம் இரண்டாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் போது பெரும்பாலும் இளைஞர்கள் வந்து வேலை விஷயமா தொழில் விஷயமா வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி ஏற்படும். குடும்பத்திலேயே இருக்கக்கூடியவர்களுக்கு வருமான குறைபாடு ஏற்படும். குடும்பத்தில் வந்து நிம்மதி இருக்காது. குடும்ப நபர்கள் வந்து நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க, சண்டை சச்சரவு பிரச்சனை இப்படி தான் போயிட்டுருக்கும். இரண்டாம் வீட்டில் ராகு இருக்கும்போது பண வரத்து அதிகமாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னா, குடும்பத்தில் சந்தோஷம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னா வெளியில் தங்கி வேலை பார்க்கணும். ஒரு மாதம் வெளியில் தங்கணும், மறுபடியும் வீட்டுக்கு ஒரு மாதம் வரணும். இப்படி இருந்தால் ராகுவால் பெரிய அளவு தொந்தரவுகள் மீனராசி என்பதற்கு இருக்காது. மீனராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். தொழில் ஜீவன முயற்சி ஸ்தானாதிபதி ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து உங்கள் பிள்ளைகளிடம் உங்கள் பிள்ளைகளை வந்து அதிகம் கண்டிக்காமல் அவர்கள் மேல் அதிகம் உரிமை எடுத்துக்கொள்ளாமல் அவங்கள வந்து விட்டு பிடிக்கணும். பிள்ளைங்களை வந்து பயமுறுத்தக்கூடாது. ஐந்தாவது வீட்டிலே செவ்வாய் சஞ்சாரம் செய்யும்போது புதிய சொத்துக்கள் பற்றி, பங்காளிகள் பற்றி சில வந்து கருத்து மோதல்கள் வரும். அது இல்லாமல் பார்த்துங்க. பிள்ளைகளுக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுலாம் ஏற்படும். பூர்வீக தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது விவசாயத்தில் வந்து பூஞ்செடி வைத்து பூ பயிர் பண்ணி கொண்டிருப்பவர்கள் பூ மகசூல் கூடுதலாக வரும். கை கால் மூட்டு எலும்பு வலி, முதுகு வலி, அதிக உடல் உழைப்பு, உடல் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. வானம் பார்த்த பூமியில் மேட்டாங்காடு வெள்ளாமை செய்து கொண்டிருப்பவர்கள், கடலை சோளம் பயிர் பண்ணி கொண்டிருப்பவர்கள் மழை அளவு சற்று குறையும். பார்த்திங்கன்னா வந்து புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி வரை வயலை பார்த்து ஏங்குற மாதிரி ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். எட்டாவது வீட்டிலே சுகஸ்தானாதிபதி நேச நிலையில் இருக்கும்போது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக வந்து சரியான நேரத்தில் சாப்பிடுங்க, சரியான நேரத்தில் ரெஸ்ட் எடுங்க. கும்பராசி என்பர்கள் ஏழரை நாட்டு சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏழரை நாட்டு சனி முடியும் வரை நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி பெரிய அளவு பிரம்மாண்டமாக பணம் சம்பாதிக்க முடியாது. அன்றாட தடையில்லாமல் வருமானம் வந்துச்சுன்னா போதும். குடும்பம் நடத்துகிற அளவுக்கு குடும்பத்தில் வந்து பிரச்சனை இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். ஏழரை சனி கடந்த பிறகு நீங்கள் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி பணம் சம்பாதித்து விடலாம். சுக்கிரன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது புரட்டாசி மாதம் இரண்டாம் தேதி வரை எல்லா விஷயங்களிலும் மிகுந்த கவனமாக எச்சரிக்கையாக செல்வது கும்ப ராசி அன்பர்களுக்கு நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.